ஓம் சக்தி, ஓம் சக்தி. அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் அம்பிகை நமக்கு வாழ்க்கையில்
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பொள்ளாச்சியை அடுத்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தை அடுத்த ஆனைமலை பகுதியில் மாசாணியம்மன் கோயில் அமைந்துள்ளது. இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்படும் இக்கோயிலுக்கு உள்ளூர் மட்டுமின்றி வெளியூர், வெளிமாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து அம்மனை தரிசித்து செல்கின்றனர். இந்நிலையில் 14 வருடங்களுக்கு பிறகு ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதற்காக அம்மனுக்கு பாலாலயம் செய்யப்பட்டு, விழா ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தது. கும்பாபிஷேக விழாவிற்காக மதுரையிலிருந்து வந்த சிறப்பு குழுவினர் 52 கலசங்களை தயார் செய்தனர். பிரத்தியேக கலசங்கள் ஊர்வலமாக பக்தர்களால் எடுத்து வரப்பட்டு கோயிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. நேற்று முன்தினம் மங்கள இசையுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து யாக சாலைகள் அமைக்கப்பட்டு, ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து இசை கச்சேரி, பரதநாட்டியம், ஆன்மீக சொற்பொழிவு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் மாசாணி அம்மன் கோயில் வளாகத்தில் நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து இக்கோயிலின் முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்க, விண்ணை பிளக்கும் மந்திர உச்சாடனைகளோடு மாசாணி அம்மன் கோயில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு, பக்தர்கள் மீது நீர் தெளிக்கப்பட்டது. பக்தர்களின் பாதுகாப்பு கருதி 1100 காவல்துறை அதிகாரிகளும் 500 ஊர்காவல் படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு, பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன் உள்ளிட்ட பலர் இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டனர். 3 லட்சத்திற்கும் மேல் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
கருணையை பெற்று உய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டி மகிழ்கின்றேன். எல்லாரும் அம்பாளுடைய ஆளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே சகல செல்வங்களும் தரும் மேகிரிராஜ தனயமா தேவி நின்னை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் அம்பிகை நமக்கு வாழ்க்கையில் அனைத்து விதமான இன்பங்களையும் அருள்வாள். அம்பாளினுடைய பொன்னார் திருவடிகளை நாம் எல்லோரும் இருந்த அதி அற்புதமான சக்தி அதிலே நிறைத்திருக்கிறார்கள். அது அனைத்தையும் இப்போ இந்த எந்திர மந்திர ஸ்தாபனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை அனைத்து இராணியினுடைய பேரருள் பெரும் கருணையோடு.